Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலிட்டியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் 19வது வீடியோ. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டப்படி போர் மற்றும் அமைதி பிரகடனத்தை பிரயோகிக்கும் அதிகாரம் படைத்தவர் யார்? அரசியலமைப்பு சட்டப்படி போர் மற்றும் அமைதி பிரகடனத்தை பிரயோகிக்கும் அதிகாரம் படைத்தவர் யார்? ஸோ போர் மற்றும் அமைதி பிரகடனம் அப்படின்னா நெருக்கடி நிலை, அதை தான் சொல்கிறாங்க. அதாவது தேசிய நெருக்கடி நிலை அமல்படுத்துகிற அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. தேசிய நெருக்கடி நிலை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 352 தேசிய நெருக்கடி நிலை. மாநில நெருக்கடி நிலை 356, நிதி நெருக்கடி நிலை 360. ஸோ தேசிய நெருக்கடி நிலை யார் அமல்படுத்துவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். அதுக்கடுத்த கேள்வி, கீழ்கண்ட இவர்களுக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு கிடையாது. கீழ்கண்ட இவர்களுக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு கிடையாது. யாருக்குன்னா பழங்குடியினர், பெண்கள், பிற பின்தங்கியவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். இவங்கள யாருக்கு வந்து லோக்கல் எலெக்ஷன் அப்போ பஞ்சாயத்து எலெக்ஷனை வந்து இடஒதுக்கீடு தர மாட்டாங்க, ரிசர்வேஷன் தர மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினருக்கு தருவாங்க, பெண்களுக்கு இருக்குது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு யாருக்குன்னா பிசி, பிற பின்தங்கியவர்களுக்கு மட்டும்தான் தர மாட்டாங்க உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு. அதுக்கடுத்து மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இந்த விதி மூலம் அமல்படுத்தப்படுகிறது. மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இந்த விதி மூலம் அமல்படுத்தப்படுகிறது. விதி 360, விதி 352, விதி 356, விதி 365, விதி 352 தேசிய நெருக்கடி நிலை. விதி 352 தேசிய நெருக்கடி நிலை. விதி 356 மாநில நெருக்கடி நிலை. விதி 360 நிதி நெருக்கடி நிலை. ஸோ இதில் என்ன கரெக்டான ஆன்சர்னா சி மற்றும் டி, அதாவது டியுமே வந்து மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துவதற்கான வழி. ஸோ எந்த விதி மூலம் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தணும்னா இதுக்கு முன்னாடியே ஒரு கொஸ்டினை நம்ம இதே கேள்வி பார்த்தோம், ரிப்பீட்டட் கேள்வி தான் இதுவும். எதுனா விதி 356 மற்றும் 365 மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்புனா குடியரசுத் தலைவர் ஆட்சி மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்படும். ஆளுநர் உண்மையான நிர்வாக அதிகாரியாக இருப்பார். ஸோ எந்த விதினா 356 மற்றும் 365. ஸோ சி மற்றும் டி. பிரதமரின் அறிவுரையின்படி குடியரசுத் தலைவர் அனைத்து அமைச்சர்களையும் நியமிக்கிறார் என பின்வரும் எந்த விதி கூறுகிறது? பிரதமரின் அறிவுரையின்படி குடியரசுத் தலைவர் அனைத்து அமைச்சர்களையும் நியமிக்கிறார் என பின்வரும் எந்த விதி கூறுகிறது? ஃபஸ்ட்டு அமைச்சர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னா மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் 15% மிகாமல் இருக்க வேண்டும். மொத்த பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களில் 15% தான் மினிஸ்டர் இருக்க முடியும். 15% மிகாமல் தான் இருக்கணும். அது கம்மியாக இருக்கலாம், 15% தான் கரெக்டாக இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. 100 எம்எல்ஏஸ் இருந்தாங்கன்னா 15 மினிஸ்டர்ஸ் மட்டும்தான் இருக்கணும், 15% மட்டும்தான் இருக்கணும். ஸோ அந்த அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னு யாருடைய அறிவுரையின்படி வந்து பிரதமரின் அறிவுரையின்படி யார் நியமிப்பா அப்படின்னு சொல்கிறது, பிரதமரின் அறிவுரையின்படி குடியரசுத் தலைவர் அமைச்சரவை நியமிப்பார் அப்படின்னு சொல்கிற விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் தான் வந்து இந்தந்த அமைச்சர் அப்படின்னு சொல்லுவார். யார் நியமிப்பானா குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிப்பார். ஸோ அதுக்கான சொல்கிற விதி விதி 70, விதி 72, விதி 73A, விதி 75(1). ஸோ விதி 75(1) தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்த கேள்வி, அகில இந்திய பணியாளர்களின் நிலையை தீர்மானிப்பது. அகில இந்திய பணியாளர்களின் நிலையை தீர்மானிப்பது, அதாவது யூபிஎஸ்சி அந்தோட நிலையை தீர்மானிப்பது, அதாவது all India service, IAS, IPS, IFS அவங்களோட பணியோட நிலையை தீர்மானிப்பது எது அப்படின்னா இந்திய ஜனாதிபதி, நம்ம கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம், பார்லிமெண்ட், யூபிஎஸ்சி மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம். இதில் எது நியமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட். பார்லிமெண்ட் தான் வந்து அகில இந்திய பணியாளர்களின் நிலையை தீர்மானிக்கிறது. அதுக்கடுத்த கேள்வி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் பாராளுமன்றத்திற்கு பொறுப்பு என்பது, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் பாராளுமன்றத்திற்கு பொறுப்பு என்பது அவ்வப்போது மறைமுகமானது, தேர்தலின் போது மட்டும், நேரடியாகவும் தொடர்ந்து மற்றும் கூட்டாகவும். பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் வந்து பாராளுமன்றத்திற்கு தான் பொறுப்புடையவர்கள். அவங்க வந்து எப்போ பொறுப்பானவங்கன்னா அவ்வப்போது, இல்லைன்னா மறைமுகமாக, இல்லைன்னா எலெக்ஷன் நடக்கும்போது மட்டும், அப்படி இல்லைன்னா நேரடியாகவும் தொடர்ந்தும் மற்றும் கூட்டாகவும். இது எது கரெக்டான ஆன்சர்னா நேரடியாகவும் தொடர்ந்தும் மற்றும் கூட்டாகவும். இந்தியாவின் 15வது தலைமை சட்ட அலுவலர் யார்? இந்தியாவின் 15வது தலைமை சட்ட அலுவலர் யார்? அதாவது இந்திய மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர். அவரை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76 தான் வந்து மத்திய அரசு தலைமை வழக்கறிஞரை பற்றி சொல்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு இணையான அதிகாரம் படைத்தவரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பார். அவருடைய ஊதியம் மற்றும் பதவிக்காலம் குடியரசுத் தலைவரால் வந்து நிர்ணயிக்கப்படும். அவர் இந்தியாவில் எந்த நீதிமன்றத்திலும் வாதாடும் உரிமை பெற்றவர். அவர் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் பேசும் உரிமை பெற்றவர் மற்றும் ஓட்டுரிமை கிடையாது. குடியரசுத் தலைவர் மற்றும் அரசிற்கு வந்து சந்தேகங்களின் போது அவர் வந்து சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். ஸோ அப்படி அந்த அட்டர்னி ஜெனரல் யார் இப்போ இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா கே கே வேணுகோபால் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர். கே கே வேணுகோபால் அப்படிங்கிறத வந்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர். நம்ம அட்வொகேட் ஜெனரல் தமிழ்நாட்டுக்கு மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் நாராயணன். விஜய் நாராயணன் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட மாநில வழக்கறிஞர். கே கே வேணுகோபால் வந்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர். அதுக்கப்புறம் டெல்லி ஒன்றிய பிரதேசம் டேஸ் மூலம் டெல்லி தேசிய தலைநகர பிரதேசம் என மாற்றப்பட்டது. டெல்லி ஒன்றிய பிரதேசம் டேஸ் மூலம் டெல்லி தேசிய தலைநகர பிரதேசம் என மாற்றப்பட்டது. 67வது திருத்தம், 68வது திருத்தம், 69வது திருத்தம், 70வது திருத்தம். எப்போ வந்து டெல்லி நார்மலாக இருந்த டெல்லி வந்து யூனியன் பிரதேசமாக இருந்த டெல்லி கேபிட்டலாக எப்போ மாற்றுறாங்கன்னா எந்த சட்ட திருத்தத்தின் மூலம்னா 69வது சட்ட திருத்தம் 1991. 69வது சட்ட திருத்தம் 1991 மூலம் தான் வந்து டெல்லி தேசிய தலைநகரமாக மாற்றினாங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா 69 சட்ட திருத்தம் 1991. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடலை முதன் முதலாக கல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்ட நாள். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடலை முதன் முதலாக கல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்ட நாள் எப்பொழுது பாடினாங்க அப்படின்னா 27 ஜனவரி 1950, 27 டிசம்பர் 1796, 27 டிசம்பர் 1911, 27 டிசம்பர் 1949. எப்போனா 27 டிசம்பர் 1911 தான் வந்து பாடினாங்க. இந்திய பாராளுமன்றத்தில் குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய பாராளுமன்றத்தில் குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1945, 1955, 1965, 1975. இந்திய பாராளுமன்றத்தில் குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா 1955 தான் வந்து இயற்றினாங்க குடியுரிமை சட்டம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஆங்கிலோ இந்தியர்களின் சிறப்பு அதிகாரம் பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஆங்கிலோ இந்தியர்களின் சிறப்பு அதிகாரம் பற்றி கூறுகிறது? பிரிவு 13, பிரிவு 14, பிரிவு 15, பிரிவு 16. அதாவது நம்ம பகுதிகள் தான். அந்த பகுதிகளில் எந்த பகுதி வந்து ஆங்கிலோ இந்தியர்களின் சிறப்பு அதை பற்றி சொல்லுதுன்னா பிரிவு 16. அந்த 16 தான் வந்து சில வகுப்பினர்கள் தொடர்பான சிறப்பான சட்ட வகைமுறைகள் அதை பற்றி சொல்கிறதா வந்து பிரிவு 16. ஆங்கிலோ இந்தியர்கள் அந்த மாதிரி சில வகுப்பினர்கள் தொடர்பான சிறப்பான சட்ட வகைமுறைகள் பற்றி சொல்கிறதா வந்து பிரிவு 16. ஸோ 16 தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் இந்தியாவே கூட்டாட்சி முறை எதன் அடிப்படையில் உருவானது? இந்திய கூட்டாட்சி முறை எதன் அடிப்படையில் உருவானது? எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டிலிருந்து எடுத்தாங்கன்னா கனடாவிலிருந்து எடுக்கப்பட்டதான் வந்து இந்திய கூட்டாட்சி முறை. ஸோ நேற்று கேட்ட கேள்வி 3 கேள்வி என்னன்னா, பிசிஎம் பேக்வேர்டு முஸ்லீம்ஸ்க்கு வந்து எத்தனை சதவீதம் வந்து இடஒதுக்கீடு தர்றாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டால் 3.5% பிசிஎம்க்கு தராங்க பேக்வேர்டு முஸ்லீம்ஸ். ரெண்டாவது கேள்வி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தேன். எப்போனா 1964 தோற்றுவிக்கப்பட்டதா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கப்புறம் சமய சுதந்திர உரிமை எத்தனாவது ஆர்டிகல் இருந்து எத்தனாவது ஆர்டிகல் வரைக்கும் கேட்டிருந்தேன். சமய சுதந்திர உரிமை 25லிருந்து 28வது ஆர்டிகல் வரைக்கிறது வந்து சமய சுதந்திர உரிமை. இன்னைக்கான 3 கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீதிபதிகள் மக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவது எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது? நீதிபதிகள் மக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவது எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது? ரெண்டாவது கேள்வி, நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? இந்த 3 கேள்விக்கான ஆன்சர் வந்து சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.